கார்த்திகை ஒன்றாந்தேதி அப்படின்ட்டாலே என்ன செய்வாங்க ஐயப்ப பக்தர்கள்? அவங்களால முடியாது, எப்படினாலும் கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை போட்டுறணும், காம உணர்வுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற காத்த என்ன சொன்னாங்க, மாதவிடாய் காலங்களில் பெண்களை வந்து sabarimalaiக்கு மாலை போடக்கூடியவங்க கண்ணால் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அசைவ உணவு பண்ணுறாங்கங்கிறனால நம்ம பெரும்பாலும் அடுத்த வீட்டில் உணவு அருந்தக்கூடாது. நீங்கள் என்ன கோரிக்கையை முருகன்கிட்ட வச்சீங்களோ வெகு விரைவில் அது நடந்து வெற்றி அடையும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை மாதம்னாலே வந்து விரத காலங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். பெரும்பாலும் வந்து இந்த கார்த்திகை மார்கழிகளில் வந்து நிறைய விரதங்கள் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஏன் இந்த கார்த்திகை மார்கழி மாதங்களில் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து புராணங்களில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை மார்கழி மாதங்களில் அதிகமாக பனி காலமாக இருக்கும். இந்த பனி காலங்களில் இப்போ பொதுவாக வந்து கார்த்திகை மாதம் பிறக்கிற அந்த குழந்தை வந்து ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் அது வந்து மேக்சிமம் வந்து ஆடி மாதத்தில் பிறக்கும். அதுவே வந்து மார்கழி மாதமாக இருந்தால் அது வந்து புரட்டாசி மாதத்தில் பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த சூனிய மாதத்தில் குழந்தைகள் பிறக்கக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த மாதத்தில் வழிபாடுகள் மூலமாக நம்ம வந்து எப்படி விரதம் இருந்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம விரத முறைகளை பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து கார்த்திகை ஒன்றாந்தேதி அப்படின்ட்டாலே என்ன செய்வாங்க ஐயப்ப பக்தர்கள்? அவங்களால முடியாது, எப்படினாலும் கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை போட்டுறணும் அப்படின்னு ஒரு ஒரு பற்றுதலோட கார்த்திகை ஒன்றாந்தேதிக்கு முன்னாடியே வீடு வாசலை சுத்தம் பண்ணி அதுக்குண்டான அந்த தீர்த்தாடுகள், தீர்த்தம் ஆடிட்டு வந்து அந்த உடல் சுத்தங்கள், அப்படி மன சுத்தம் எல்லாத்தையும் வந்து கார்த்திகை ஒன்றாந்தேதியானால் sabarimalaiக்கு மாலை போட்டுருவாங்க. இதுக்கு அடுத்தது வந்து பொதுவாக வந்து இந்த pathayathirai செல்லக்கூடிய முருக பக்தர்கள் வந்து இந்த கார்த்திகை மா மார்கழியில் தை மாதம் வந்து பூசற பூசம் வந்து கடைசியாக வந்துச்சுன்னா தை மாதத்தில் இந்த விரதங்களை கண்டினியூ பண்ணுவாங்க. இது என்ன அப்படின்னா, அந்த முழு பனிகாலம் அப்படிங்கிற காலத்தில் வந்து இந்த நேரத்தில் நாம் விரதம் இருக்கிறப்ப ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து சூரியன் வந்து விருச்சிக ராசியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த காலம்தான் கார்த்திகை மாதம்னு சொல்லக்கூடியது. அதுவும் குறிப்பாக அனுச நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கும் பொழுது நம்முடைய கர்மாக்களை எல்லாம் நாம் விரத காலங்களில் இருந்தால் அந்த கர்மாக்களைங்கெல்லாம் இறை சக்தி மூலமாக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஒவ்வொரு புராணங்கள்லேயும் வெவ்வேறு விதமான விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கிறாங்க. நான் இருந்தாலும் வந்து இந்த புராணங்களில் வந்து கந்த புராணத்திலேயோ பிரம்ம காண்டத்திலேயோ இதில் இன்னொரு காண்டம், அதாவது என்னென்னா விரதத்துக்குன்னே ஒரு ஒரு இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான விரதங்களை எப்படி எப்படியெல்லாம் இருக்கணுங்கிற அந்த விஷயத்தை வந்து, அதாவது சம்பிரதாய அடிப்படை காலங்காலமாக ஒரு பிரச்சனையிலிருந்து இன்னொரு பிரச்சனைக்கு வராமல் தடுக்கிறதுக்கு அனுபவத்தால் அதை என்ன செஞ்சாங்க, இப்படி இப்படி விரதம் இருந்தால் அவங்களால வந்து உடல் தகுதி பெற முடியும் அப்படின்னு சொல்லி சில விதிமுறைகளை வகுத்தாங்க. அந்த அடிப்படையில் தான் sabarimalaiக்கு யாத்திரை போகிறவங்களுக்கு வந்து மாலை போட்டோம். மாலை போடும்போது ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை வந்து அவங்க விரத காலத்தில் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கரடு முரடான பாதை, மலைப்பகுதி, கல் முள்ளுமாக இருக்கக்கூடிய பாதையில் அவங்க யாத்திரை போகணும்போது அவங்க வந்து பாதரட்சை அணியாமல் போகணும். அப்போ பாதரட்சை அணியாமல் போகும்போது இந்த விரத காலங்களில் பாதரட்சையை எடுத்துட்டு அந்த நடக்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த நாற்பது நாட்கள் அவங்க விரத காலங்களில் அது மிதித்து நடந்து போகும்போது என்ன ஆகுது, அந்த கால் பாதம் வந்து அந்த பக்குவ நிலையை அடையுது. ஏற்கனவே வந்து பனிக்காலமாக இருக்கிறதுனால லெகுவாக இருக்கக்கூடிய அந்த தோள்கள் வந்து நல்லா கெட்டித்தன்மை வாய்ந்து அந்த மிதிக்கக்கூடிய பாதைகளை அது வந்து சரியாக நம்ம போகிறதுக்கு ஒரு வழி வகுக்குது. அதே மாதிரி கண்ட இடத்துல தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எங்கேயாவது தண்ணி கொடுக்குறாங்கன்னா அந்த தண்ணியை வந்து என்ன மாதிரி உற்பத்தி பண்ணாங்க, அது வந்து எதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு நமக்கு எதுவும் தெரியாது. அதனால நாமளே வந்து தண்ணியை வந்து பக்குவமாக குடிச்சுக்கணும். அதே போல் இப்போ sabarimalaiக்கு போகிறவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த மாதவிடாய் தூரம்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் வந்து அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அந்த தொற்று கிருமிகள் வந்து அந்த மாலை போடக்கூடிய ஐயப்பன்மார்களில் படும்போது என்னாகும் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு காம உணர்வுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற காத்த என்ன சொன்னாங்க, மாதவிடாய் காலங்களில் பெண்களை வந்து sabarimalaiக்கு மாலை போடக்கூடியவங்க கண்ணால் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் நீங்கள் கேட்குற கேள்வியை இன்னொரு கேள்விக்கு நானே கேள்வி கேட்டுறேன். என்னென்னா, நீங்கள் சொல்கிறீங்க வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து நாங்கள் சரி பண்ணிக்கிறோம், வெளியில் போகிறோம், வெளியில் வேலைக்கு போகிறோம், அங்கே வந்து இது மாதிரி பெண்கள் வர்றாங்க அப்படின்னா அதுக்காகத்தான் என்ன செஞ்சாங்க, நான் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காவி உடையை அணிந்து மாலையை போட்டு பட்டை அடித்து விபூதி போட்டு அது மேலே சந்தன குங்குமம் வச்சு நான் வந்து சுத்தமாக இருக்கேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக அந்த பெண்கள் வந்து அந்த சாமியாக இருக்கிற இவரை வந்து தொடாமல் நாங்கள் தனியாக ஒதுங்கிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து ஒரு சம்பிரதாயமாகத்தான் கொண்டு வந்தாங்க. புராணத்தில் வந்து இது மாதிரியான விரத முறைகளை வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லலை. அதே மாதிரி அடுத்த வீட்டில் வந்து நம்ம உணவு அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க சைவ விரதம் அப்படிங்கும்போது அவங்க என்ன மாதிரி அசைவ உணவுகள் எடுத்துக்கிட்டாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ தெரியாதுங்கும்போது அந்த அசைவ உணவு எடுத்துருப்பாங்க, பாத்திர பண்டங்களை ஒரே அசைவ உணவுலேயே சமைச்சிருப்பாங்க. அதுக்காக என்ன செய்கிறோம், இந்த அசைவ உணவு பண்ணுறாங்கங்கிறனால நம்ம பெரும்பாலும் அடுத்த வீட்டில் உணவு அருந்தக்கூடாது. அதே மாதிரி இறந்தவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, சடங்கு வீட்டுகளுக்கு போகக்கூடாது, பூப்பெய்த வீட்டுகளுக்கு, அதே போல் இந்த குழந்தை பிறந்த வீட்டுகளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவோம். குழந்தை பிறந்ததுன்னா அந்த நச்சுக்கொடியை அடுத்து அந்த நச்சுக்கொடியை அடுத்த ஒரு முப்பது நாள் வரைக்கும் வந்து தாய்கிட்ட வந்து அந்த நச்சுக்கொடியினுடைய அந்த இது இருக்கும். அதுக்காக என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை வகுத்து வைத்தார்கள். இது வந்து சம்பிரதாயத்துக்காகத்தான் வகுத்துக்கிட்டாங்க. அதுக்காக இதில் முக்கியமானது என்னென்னா, அது இப்போ நான் சொல்கிறது sabarimalaiக்கும் அது பொருந்தும், முருகனுக்கும் அது பொருந்தும். எப்படி முருகர் பாத யாத்திரைக்கு போகிறவங்க அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, அப்படி போகிறாங்க. பெரும்பாலும் வந்து குறைந்த வயதுள்ள ஆண்கள் பெண்களெல்லாம் இப்போ நிறைய பாத யாத்திரைக்கு போயிட்டு வராங்க. அது வந்து என்னென்னா ஒரு ஜாலியாக போகிறது, ஒரு ஒரு விரத முறைகளை கடைப்பிடிக்காமல் ஏதோ ஒரு ஒரு நாலு நாளைக்கு பாத யாத்திரை போகிறோம், ஜாலியாக போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அந்த கலாச்சாரத்தை வந்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் எப்பயுமே வந்து எந்த முருகனாக இருந்தாலும் சரி, sabarimalaiக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மனசுத்தம் மனசுத்தம் அப்படின்னா நம்ம வந்து எந்த விதமான ஒரு காம எண்ணங்களோ மன மன மனத்துக்குள்ளே வந்து தேவையில்லாத விஷயங்களையோ போடாமல் மன நிறைவோட ஐயப்பனை ஐயப்பனை நினச்சிக்கிட்டு ஐயப்பனுடைய தோத்திரங்களையும் ஐயப்பனுடைய பஜனைகளையும் கலந்துக்கிட்டு ஐயப்ப விரதங்களை முறையாக கடைப்பிடிச்சிட்டு யாரெல்லாம் போகிறாங்களோ ஐயப்பனுடைய தரிசனம் மட்டும் இல்லை, ஐயப்பனுடைய அருள்கள் முழுசாக நமக்கு அந்த யாத்திரை போயிட்டு வந்த கொஞ்ச நாள்லேயே உணர்வோம். அதே போல் தான் முருகனுக்கும். முருக பக்தர்கள் வந்து pathayathirai போகும்போது முருகனுடைய பஜனைகள், முருகனுடைய தோத்திரங்கள், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ், இது மாதிரி எதையாவது ஒன்றை படிச்சுக்கிட்டு சதா சர்வமும் அந்த pathayathirai போகும்போது முருகனையே நினச்சிட்டு நீங்கள் அந்த யாத்திரை போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன கோரிக்கையை முருகன்கிட்ட வச்சீங்களோ வெகு விரைவில் அது நடந்து வெற்றி அடையும். இந்த விரத முறைகளை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் இதை நடைமுறைப்படுத்துங்க. மற்றவங்களுக்கு இதை சொல்லி வழிமுறைகளை சொல்லி வளமாக வாழுங்க. நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.